கணேசன் 70 வயதை கடந்த தாத்தா. ஒரு நாள் அவர் ஒரு பூங்காவில் ஒரு பெஞ்சில் அமர்ந்திருந்தார். பக்கத்தில் குழந்தைகள் விளையாடும் சத்தம், மரத்தில் பறவைகள் கத்தும் சத்தம். இந்த சூழலை ரசித்துக் கொண்டிருந்தார் கணேசன். வாழ்க்கையில் இனி ஓடி ஒளிய முடியாமல் பழைய நினைவுகளை உயர்த்தி பிடித்து அசைப்போடும் நிலைதான் அது. அதே பெஞ்சில் அவருடன் அமர்ந்திருந்த நண்பர்கள் யாரும் தற்போது உயிரோடு இல்லை. அந்த சமயத்தில் ஒருவர் கணேசனின் பக்கத்தில் வந்து அமர்ந்தார். மிஸ்டர் கணேசன், நான் தான் கடவுள். உங்களுக்கு ஆசை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நிறைவேற்றுகிறேன் என்றார் அந்த கடவுள். ஆச்சரியப்பட்ட கணேசன் யோசித்தார். பிறகு பேசினார். கடவுளே, என் அப்பாவை நான் பார்க்க வேண்டும். அவரை என் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துவீர்களா என்று கேட்டார் கணேசன். மிஸ்டர் கணேசன், நீங்களே தாத்தாவாகி பல வருஷங்கள் ஆகிடுச்சு, இன்னமும் உங்கள் அப்பாவை பார்க்கும் ஆசை இருக்கிறதா என்று கேட்டார் கடவுள். கடவுளே, ஆம், அவருக்கு நிகர் யாரும் இல்லை என்றார் கணேசன். அப்படியா என்றார் கடவுள். அப்பா பலமுறை என்னிடம் கோபப்பட்டுள்ளார், தண்டித்திருக்கிறார். அப்போதெல்லாம் எனக்கு கோபம் வரும், மனதிற்குள் திட்டி தீர்த்திருக்கின்றேன். ஆனால் நானும் ஒரு அப்பாவாக மாறிய பிறகுதான் அப்படிப்பட்ட கோபத்தில் இருக்கும் நியாயம் எனக்கு புரிந்தது. அதனால் இந்த நிலையில் அவர் என்னுடன் இருக்க வேண்டும் என நான் விரும்புகிறேன் என்றார் கணேசன். அதெல்லாம் சரி, உன் அம்மாவை பார்க்க வேண்டும் என்று ஏன் உனக்கு தோன்றவில்லை என்று கேட்டார் கடவுள். அப்பாவா அம்மாவா, இதில் யார் தவிர்க்க முடியாதவர் என்ற போட்டி தற்போது நடக்கவில்லை. திருமணமான பிறகு மனைவி அம்மாவின் இடத்தில் பாதியை நிரப்பிவிட்டார். ஆனால் அப்பாவின் இழப்பை இதுவரை யாரும் நிரப்பவில்லை. அதனால்தான் அப்பாவை பார்க்க விரும்புகிறேன் என்றார் கணேசன். சரி, உன் அப்பா என்னை விட சிறந்தவரா என்று கேட்டார் கடவுள். என் அப்பாவிடம் எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்து விடுவார். ஆனால் என் அப்பாவை கேட்டால் அது உங்களால் மட்டுமே கொடுக்க முடியும். அந்த வகையில் நீங்கள்தான் சிறந்தவர். ஆனால் அப்பா என்னை ஒரு நல்ல தகப்பனாக உருவாக்கியிருக்கிறார். நான் என் மகனை அவனது பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாக உருவாக்குவேன். ஆனால் நீங்கள் ஒரு நல்ல கடவுளை உருவாக்கவே இல்லையே, உருவாக்கியிருக்கிறீர்களா என்று கேட்டார். உங்களால் முடியாததை செய்த என் அப்பாதானே சிறந்தவர் தானே என்று கேட்டார் கணேசன். அமைதியானார் கடவுள். மீண்டும் கணேசன் பேசினார். ராமன் காட்டுக்கு போனான் என்றவுடன் உயிரை விட்டார் தசரதன். இந்திரஜித் இறந்தவுடனேயே பிணமாக வாழ்ந்து உயிரை விட்டான் ராவணன். பிள்ளைக்கு சாகாவரம் பெற்று தந்தார் துரோணர். இப்படி பிள்ளைகளுக்காக வாழ்ந்த அப்பாக்கள் ஏராளம். அந்த அப்பாக்கள் தவிர்க்க விரும்பிய விஷயமே புத்திர சோகம். ராமனை பிரிந்தவுடன் உயிரை விட்ட தசரதன். ஆனால் தசரதன் இறந்த பின்பு ராமன் இறக்கவில்லை. அதுதான் மகன் மீதான அப்பாவின் பாசத்திற்கும் அப்பாவின் மீதான மகனின் பாசத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்றார் கணேசன். ஆச்சரியமாக பார்த்தார் கடவுள். மேலே சொல் என்றார் கடவுள். ஒரு முறை ஆபீஸுக்கு பஸ்ஸில் போய் கொண்டிருந்தேன். பக்கத்தில் ஒரு பெண் என் முன்னால் இருந்த கம்பியை பிடித்து கொண்டு இருந்தார். அடிக்கடி அவருடைய முகத்தை பார்த்தேன். ஒவ்வொரு முறையும் ஒரு புன் சிரிப்பு தென்பட்டது. அவளின் விரல்களில் ஒரு சிகப்பு கல் வைத்த மோதிரம் இருந்தது. என்னை அறியாமலேயே அந்த சிவப்பு கல்லை தொட்டு பார்த்தேன்.
வெடுக்கென்று கையை எடுத்துக்கொண்டார். அப்போதுதான் அது தவறு என்று புரிந்தது. அடுத்த ஸ்டாப்பில் அந்த பெண் இறங்க தயாரானார். கிளம்பிய பெண் சற்றென்று திரும்பி அந்த மோதிரத்தை என் கையில் திணித்துவிட்டு கிளம்பினார். அது ஒரு இன்ப அதிர்ச்சி. பஸ்ஸும் கிளம்பியது. அந்த பெண் தூரத்தில் சென்று மறைந்தார். அன்று மாலை வீடு திரும்பிக் கொண்டிருந்தேன். எதிரில் அப்பா வந்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்று பஸ்ஸில் நடந்ததை அப்படியே ஒரு வரி மாறாமல் சொன்னேன். மோதிரத்தை அவரிடம் காட்டினேன். அவர் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. நாளைக்கு அந்த மோதிரத்தை அவரிடம் திருப்பி கொடுத்துடு என்று சொல்லிவிட்டு வாக்கிங்கை தொடர்ந்தார். வீட்டில் யாரிடமும் அவர் இதை பற்றி பேசவும் இல்லை என்று சொல்லிவிட்டு அமைதியானார் கணேசன். அந்த மோதிரத்தை அடுத்த நாள் திருப்பி அந்த பெண்ணிடம் கொடுத்து விட்டீர்களா என்று கடவுள் கேட்டார். கணேசன் சிரித்தார். இந்த கேள்வியை அப்பா என்னிடம் கேட்கவே இல்லை என்றார். ஆனால் நீங்கள் கேட்கிறீர்கள். அடுத்த நாள் அந்த மோதிரத்தை திருப்பி கொடுத்து விட்டேன். ஆனால் அதை கூட அப்பாவிடம் சொல்லவில்லை. அவரும் அந்த பதிலுக்காக காத்திருக்கவும் இல்லை. எங்களுக்குள் அப்படி ஒரு புரிதலும் இருந்தது. அதனால் தான் சொல்கிறேன், என் அப்பா உங்களை விட சிறந்தவர் என்றார் கணேசன். கடவுள் சிரித்தார். கடவுளே, அப்பா என்பது உன்னதமான உறவு. நம்மை சுற்றி நடக்கும் உண்மை நிலையை புரிந்து கொள்ளும் அற்புதமான நடைமுறை உலகத்து உறவு. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் அப்பா என்பவர் நம்மை பற்றி முழுமையாக தெரிந்த முதிர்ந்த நண்பர் என்றார் கணேசன். அதெல்லாம் சரி, அப்பாவிடம் எதையாவது மறைத்திருக்கிறீர்களா என்று கேட்டார் கடவுள். ஒரு விஷயத்தை மறைத்திருக்கின்றேன். நான் ஒரு பெண்ணை 5 வருடமாக காதலித்து வந்தேன். பிறகுதான் தெரிந்தது அவருடைய அப்பாவிற்கும் என் அப்பாவிற்கும் ஆகாது என்று. அதனால் காதலை அத்தோடு நிறுத்தி கொண்டோம். அது வலி நிரம்பிய பிரிவு என்று சொல்லும் போது கணேசனின் கண்களில் நீர் சேர்ந்தது. மிஸ்டர் கணேசன், நீங்கள் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருந்ததை உங்கள் அப்பா கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். இதோ அப்பா நிற்கிறார். இன்னும் சில நிமிடங்கள் அவர் உங்களோடு இருப்பார், பேசிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார் கடவுள். கணேசன் ஓடிச் சென்று அப்பாவை கட்டி பிடித்துக் கொண்டார். இருவர் கண்களிலும் கண்ணீர். மகனே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? என் வரட்டு பிடிவாதத்தை விட்டு கொடுத்துட்டு அந்த பெண்ணையே திருமணம் செய்து வைத்திருப்பேனே என்றார் அப்பா. மௌனம் மட்டுமே பதிலாக தந்தார் கணேசன். அப்பா பேசினார். ஒரு அப்பாவிற்கு கிடைத்த பெரிய வரம் என்ன தெரியுமா? அவர் மற்றவர்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்வதுதான். அந்த விஷயத்தில் நீங்கள் எல்லோரும் என்னை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள். அதைவிட சிறந்த வரம் ஒரு அப்பாவிற்கு இருக்க முடியாது என்றார் அப்பா. அப்பா, நீங்க என் கூடவே தங்கிடுங்கப்பா என்று கெஞ்சினார் கணேசன். அது முடியாதுப்பா, என்னோட கதை முடிந்த கதை. வாழ்க்கையில் ஒரு அப்பாவின் பங்கு என்ன என்பதை நீ நன்றாக புரிந்து வைத்திருக்கிறாய். அதை உன் மகனுக்கும் புரிந்து வைத்திருக்கிறாய். அவன் அவனுடைய மகனுக்கு புரிய வைப்பான். இதன் விளைவாக உலகம் நல்ல தகப்பன்களை உருவாக்கும். அது நல்ல குழந்தைகளை உருவாக்கும். இதைவிட பெருமை எந்த தகப்பனுக்கும் கிடையாது. நான் பாக்கியசாலி, நான் கிளம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு சற்று தூரம் நடந்து மறைந்தும் போனார். கணேசன் அழத் தொடங்கினார்.
என்ன மிஸ்டர் கணேசன், போதுமா, நான் கிளம்பட்டுமா என்று கடவுள் மீண்டும் வந்து கேட்டார். கடவுளே, நான் பள்ளிக்கு சென்ற முதல் நாள் என்றுமே என்னால் மறக்கவே முடியாது. கையில் ஒரு சாக்லேட் கொடுத்து மரத்தடி பள்ளிக்கூட வகுப்பறையில் இறக்கிவிட்டு டாட்டா காண்பித்து விட்டு கிளம்பினார் அப்பா. நான் அழ தொடங்கினேன். யாரையெல்லாம் சமாதானம் சொல்லியும் விம்மலும் அழுகையும் நிற்கவே இல்லை. அப்பா சென்ற வழியை பார்த்து அழுது கொண்டே இருந்தேன். அப்பா அந்த வழியே வருவார் என்று நம்பிக்கையோடு. அதே நேரத்தில் அப்பாவும் சற்று தொலைவில் ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு நான் என்ன செய்கிறேன் என்பதையும் பார்த்து கொண்டிருந்தார். நிச்சயமாக அவரும் அழுதிருப்பார். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அப்பா வந்தார். என்னை தூக்கி கொண்டு வீட்டுக்கும் புறப்பட்டார். அவர் தோளில் சாய்ந்த நான் அப்படியே தூங்கி போனேன். இது என் முதல் நாள் பள்ளி ஞாபகம். கணேசன் மீண்டும் பேசினார். கடவுளே, இன்று கிட்டத்தட்ட அதே நிலையில்தான் நான் இருக்கின்றேன். என்னை விட்டு சென்ற அப்பா மீண்டும் வரமாட்டாரா என்று அவர் சென்ற வழியையே நான் பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கின்றேன். இப்போது அப்பா எந்த மரத்தடியில் ஒளிந்து என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. அவர் தோளில் தூங்கினால் என்னுடைய எல்லா கவலைகளுமே பறந்து போகும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று கேட்டுவிட்டு அழுதார் கணேசன். கணேசனுக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்குமே மனச்சுமையை தீர்க்கும் அப்பாவின் தோள் கிடைக்குமானால் நம்மை விட அதிர்ஷ்டசாலி யாரும் இருக்க முடியாது. அப்பா நம்மில் விதைக்கப்பட்ட கற்பக விருட்சம். ஆகவே அப்பா இருந்தால் மதியுங்கள், அப்பா இல்லையேல் அவரை பற்றி நினையுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.